ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில்தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். மிதுன ராசி அன்பர்களே, எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கப் போகிற சுபிட்ச மாதமாக இந்த தை மாதம் மலர்ந்துள்ளது. இப்போதுதான் மூளை ஒழுங்காக திட்டமிட்டு சரியான பாதையில் இறங்குவதற்கான அனைத்து சாத்தியத்தையும் தந்திருக்கிறது. இதுவரை உங்களால் சரிவர செயல்பட முடியாமல் போனதற்கு காரணம் சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த குறைதான். இந்த நிலைமை முடிவுக்கு வந்துவிட்டதால் தொடர் சங்கடங்களில் இருந்தும் குடும்ப ரீதியான பிரச்சனைகளில் இருந்தும் வெளி வரப்போகிற மாதம். இம்மாதம் முழுவதும் 8ஆம் இடத்தில் சூரியன் நிற்கப் போகிறார். செவ்வாய், ராகு மற்றும் ராசிநாதனின் வெகுவான பலம் ராசிக்கு தொடர் அனுகூலத்துடன் கிடைக்கப் போவதால் எவ்வித சங்கடத்தையும் அனுபவிக்கப் போவதில்லை நீங்கள். மாதம் தொடங்கி 15 தினங்கள் வரை அபரிவிதமான பணவரவு கிடைக்கும். குடும்ப நிலைமை எல்லாவித கஷ்டங்களில் இருந்தும் வெளிவந்து சந்தோஷ இனிமையை அடையும். ஆரோக்கியம் தொந்தரவு தராமல் நிம்மதியை உண்டாக்கும். விரய செலவு நஷ்டம் வாய்ப்பில்லை. எதிரி எதிர்ப்பு, வம்பு வழக்கு, கோர்ட் காவல்துறை சம்பந்தமான விஷயங்களை முறியடித்து விடுவீர்கள்.
உத்தியோகம், பணி, பதவி விஷயங்கள் உயர்வுகளை தரும். தொழில், வியாபாரம், நிர்வாக வகையில் முடிவெடுத்து வைத்திருக்கிற லாபகர விஷயங்கள் மாதம் தொடக்கத்தில் இருந்தே உயர்வான அனுகூலத்தை தரும். இம்மாதம் திங்கள், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் எதிர்பாராத ஆச்சரிய திடீர் உயர்வுகள் உண்டு. இம்மாதம் 5 மற்றும் 9, 10, 12, 16, 17, 23வது நாட்களில் இதுவரை அடைந்து வருகின்ற அனைத்து கஷ்டங்களுக்குமான விடிவு காலத்தை தீர்வை உண்டாக்கப் போகிற உயர்வான மாதமாக இந்த தை மாதம் அமையும். பெண்கள் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை நம்பாமல் தீர விசாரித்து முடிவெடுக்கவும். உடன் இருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிராமல் இருக்கவும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லவும். ஆடம்பர பொருட்கள் மற்றும் சிற்றின்ப செயல்பாடுகளால் சேமிப்புகள் குறையும். மாணவர்களுக்கு மறைமுகமான விஷயங்களின் மீது புதிய ஆர்வம் உண்டாகும். விளையாட்டுப் போட்டிகளில் கவனம் வேண்டும். உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் விலகும். அறுவை சிகிச்சை தொடர்பான கல்விகளில் ஆர்வம் உண்டாகும். அடிப்படை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இடமாற்றங்கள் சாதகமாக முடியும். ஊதிய உயர்வின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் இடத்தில் நிதானத்தினை கடைபிடிப்பது நன்மதிப்பை மேம்படுத்தும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதற்குண்டான ஆதாயம் கிடைக்கும். வேலை ஆட்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப தட்டி கொடுத்து செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் புதுவிதமான வாய்ப்புகள் உண்டாகும். விவேகமான செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல மதிப்பையும் பாராட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொன் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். எதிர்பாலின மக்களால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கைகூடும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகள் எதிலும் அவசரப்படாமல் பொறுமையோடு செயல்படவும். பேச்சுக்களில் நிதானமும் கவனமும் வேண்டும். ஆடம்பரமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர நன்மைகள் நடைபெறும். வேலை ஆட்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பதன் மூலம் வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது.
இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்ப்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.